பாஸ்கா எண் கிழமை ஐந்து. அழகாக்கும் முறையும் காலமும். நேற்றைய தினம் தூய பேதுரு கால் ஊனமுற்றிருந்த ஒருவரை ஒரு நொடிப்பொழுதில் குணமாக்கி அவரை அழகாக்கி விட்டார். அவரது ஆன்மாவும் ஆண்டவரை போற்றி புகழ்வதற்காக துள்ளி குதித்தெழுந்து ஆலயத்திற்குள் சென்று விட்டது. ஆனால் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த மக்கள் கூட்டம் ஒரு சேர ஒரு மண்டபத்திற்குள் ஓடி வருகிறார்கள். அந்த மக்களை பார்த்து தூய பேதுரு மிக நீண்ட பிரசங்கத்தையும் நீண்ட நேர பிரசங்கத்தையும் வைக்கின்றார். ஏன் இந்த மக்களுக்கும் ஒரு நொடி பொழுதிலேயே அழகாக்கும் முறையை பயன்படுத்தி அவர்களை மனமாற்றியிருக்கலாம் அல்லவா? பேதுரு ஏன் செய்யவில்லை? காரணம் என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு மனிதனுமே தனிப்பட்ட விதத்தில் கடவுளால் படைக்கப்பட்டவர் தான். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் அழகாக்கும் முறையும் மாறுபடும், அழகாக்கும் எடுத்துக்கொள்ளும் காலமும் மாறுபடும் என்பதை பேதுரு அறிந்திருந்தார். ஆகவேதான் கால் ஊனமுற்றவருக்கு மிக குறுகிய காலத்தில் அழகை தந்துவிட்டு இவர்களுக்கு மிக நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்கின்றார். சில பேருக்கு மனம் மாற ஒரு சில நொடிகளே போதும். உதாரணத்திற்கு சக்கேவியை பாருங்க, சக்கேயுவை பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுவே இறங்கி வா என்று சொன்ன அந்த ஒரு நொடி பொழுதிலேயே மனம் மாறி தன் பாவச் செயல்களெல்லாம் விட்டுவிட்டு எல்லோருக்கும் தானம் செய்வதற்கு தயாராகிவிட்டார். அதே போன்றுதான் அன்னை தெரசா ஒரு முறை பிச்சை கேட்ட பொழுது அந்த மனிதர் என்ன செய்தார்? காரி உமிழ்ந்தார். இதை நான் வைத்துக் கொள்கின்றேன், என் குழந்தைகளுக்கு கூட என்று கேட்ட அந்த ஒரே ஒரு நொடி பொழுதிலேயே அந்த மனிதர் மனம் மாறி போனார். அதுபோன்று சில பேருக்கு மனம் மாறுவதற்கு அழகாகுவதற்கு நொடி பொழுது போதும். ஆனால் சில பேருக்கு நீண்ட காலம் எடுக்கும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் யூதாசை பாருங்களேன். எவ்வளவு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு முறை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டு மணுமகனை காட்டிக் கொடுக்கப் போகின்றாய் என்று சொன்னார். ஆனால் அவன் திருந்தினானா என்றால் திருந்தவே இல்லை. கடைசியில் இயேசுவுக்கு மரண தீர்ப்பிட்டு தீர்ப்பிட்ட பிறகுதான் அவன் மனம் மாறி சென்று, ஐயோ மாசற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே என்று சொன்னான். ஆனால் காலம் கடந்து போய்விட்டது. அதே போன்று புனித அகுஸ்தினாரும் பதினாறு வருடங்கள் எடுத்துக்கொண்டாராம் மனம் மாறுவதற்கு, தன் ஆன்மாவை அழகாக்குவதற்கு. ஆக கடவுளுக்கு தெரியும், ஒரு சில ஆன்மாக்கள் நொடிப்பொழுதில் அழகாகும், சில ஆன்மாக்கள் நீண்ட நாட்கள் எடுக்கும் என்பது. அது நம்மை பொறுத்தது. ஆகவே நம்மை பற்றி நாமே தெரிந்து கொண்டு நாம் அழகாவதற்கு நொடிப்பொழுது போதுமா அல்லது நீண்ட காலம் பிடிக்குமா என்பதை நாம் முடிவு செய்து அழகாவதற்கு முயற்சி செய்வோம்.